இந்த வாய்ப்பினை அளித்த திரு சோனாராம் அண்ணன் அவர்களுக்கும் நடுவர்கள் அனைவருக்கும் வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். மகாலட்சுமி அஷ்டகம். மகாலட்சுமி தாயே, மகாலட்சுமி தாயே, அருள்வாயே நீயே, அருள்வாயே நீயே. படைப்பின் மூல காரணங்களாக விளங்குபவளும் ஸ்ரீபீடத்தில் வைத்து ஹீரர்களால் வணங்கப்படுபவளும் அழகிய கரத்தில் சங்கையும் சக்கரம் கதை வைத்திருப்பவளுமான மகாலட்சுமி தாயை வணங்குகிறேன். கருட வாகனத்தில் அமர்ந்திருப்பவளும் கோலாசுரர்களுக்கு அச்சுறுத்தலாக இருப்பவளும் நம் சகல பாவங்களையும் நீக்குபவளுமான மகாலட்சுமி தாயை வணங்குகிறேன். அனைத்தையும் அறிந்தவளும் அனைத்து வரங்களையும் கொடுப்பவளும் துஷ்ட குணங்களை அளிப்பவளும் துக்கங்களை அளிப்பவளுமான மகாலட்சுமி தாயை வணங்குகிறேன். மகாலட்சுமி தாயே, மகாலட்சுமி தாயே, அருள்வாயே நீயே, அருள்வாயே நீயே. சாதனைகள் புரிந்து நல்ல முறையில் வாழ புத்தியை அளிப்பவளும் இந்த உலகத்தில் செழிப்புடன் வாழ்ந்து அவளின் பாத கமலங்களை அடைய அருள்பவளும் மந்திரங்களின் சூட்சம ஸ்வரூபமாக விளங்குபவளுமான மகாலட்சுமி தாயை வணங்குகிறேன். ஆதி அந்தம் இல்லாதவளும் சகல விஷயங்களுக்கும் பின்னால் இருப்பவளும் யோகமாக பிறந்தவளும் யோகத்தால் இணைந்தவளுமான மகாலட்சுமி தாயை வணங்குகிறேன். அனைத்து விஷயங்களுக்கும் பின்னால் சூட்சம வடிவத்தில் ஆதார சக்தியாக விளங்குபவளும் பயங்கர வடிவத்தில் ருத்ரணியாக விளங்குபவளும் பெரும் சக்தியின் பிறப்பிடமாக விளங்குபவளும் அனைத்து பாவங்களையும் அழிப்பவளுமான மகாலட்சுமி தாயை வணங்குகிறேன். தாமரை ஆசனத்தில் சாந்தம் தவழும் முகத்துடன் அமர்ந்திருப்பவளும் உயர்ந்த பிராமணியாக விளங்குபவளும் இப்பிரபஞ்சத்தில் உயர்ந்த கடவுளாக தாயாக விளங்குபவளுமான மகாலட்சுமி தாயை வணங்குகிறேன். மகாலட்சுமி தாயே, மகாலட்சுமி தாயே, அருள்வாயே நீயே, அருள்வாயே நீயே. தூய்மையின் அம்சமாக வெள்ளை உடையை அணிந்திருப்பவளும் பலவிதமான ஆபரணங்களை அணிந்திருப்பவளும் பிரபஞ்சத்தில் தாய்க்கு தாயாக காப்பவளுமான மகாலட்சுமி தாயை வணங்குகிறேன். யார் ஒருவர் இந்த மகாலட்சுமியை அஷ்டகத்தை பக்தியுடன் சொல்கிறார்களோ அவர்கள் சகலவிதமான சம்பத்துக்களையும் பெற்று அன்னையின் காலடிகளை அடைவார்கள். இந்த ஸ்லோகத்தை ஒரு முறை சொன்னால் பாவங்கள் நீங்கும், இருமுறை சொன்னால் தனங்களையும் தானியங்களையும் அடைவோம், மூன்று முறை சொன்னால் நம்முடைய எதிரிகள் அழிவார்கள். தினம் இதை கூறி மகாலட்சுமியின் பரிபூரண அருள் பொங்கிய சாந்த வடிவத்தில் நாம் சகல அனுக்கிரகங்களையும் பெறுவோம். மகாலட்சுமி தாயே, மகாலட்சுமி தாயே, அருள்வாயே நீயே, அருள்வாயே நீயே. லக்ஷ்மி குபேரன் பூஜையை செய்தால் அருளை அடைந்திடலாம். அளவற்ற செல்வம் குறையில்லா வாழ்வாய் வறுமையை போக்கிடலாம். வியாழக்கிழமைகள் பூச நட்சத்திர தினம் பூஜைகள் தொடங்கிடலாம். பக்தருக்கருளும் லக்ஷ்மி குபேரன் அனுகிரகம் வேண்டி போற்றிடலாம். மகாலட்சுமி தாயே, மகாலட்சுமி தாயே, அருள்வாயே நீயே, அருள்வாயே நீயே. நன்றி.